வரும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாசி மகம். இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு பொருளை தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை வைத்து வீட்டு வாசல், அதாவது நிலை வாசலில் சுத்தம் பண்ணி அந்த தண்ணீரை தெளிச்சிட்டு கோலம் போடும் பொழுது ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னும் பரம ஏழையும் பணக்காரர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தோன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மக நட்சத்திர நாளை தான் நம்ம மாசி மகமாக கணக்கில் எடுத்துப்போம். நீராடுதல், கடலாடுதல் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி புனித நதி நீர்நிலைகளில் நீராடுவது அப்படிங்கிறது சிறந்த பலனை இந்த நாளில் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தை நம்ம வாழ்க்கையிலிருந்து போக்கிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மாசி மகத் திருநாள். பாவங்கள் அப்படிங்கிறது தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பல பண்ணியிருப்போம். நம்ம சந்ததியர் மட்டுமல்லாமல் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகர் எல்லாருமே அந்த பாவ செயலிருந்து விடுபடணும் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் செய்த பாவத்தினாலும் நம்ம கஷ்டப்படுவோம். அந்த பாவமும் நமக்கு சேராமல் நமக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கும் சேராமல் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான பாவத்தை தீர்த்து கொள்ளவும் புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான தினத்தில் இந்த ஒரு தண்ணீரை வாசலில் தெளித்து நம்ம கோலம் போடும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் நம் வாழ்வில் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாசி மக திருநாளில் நீர்நிலைகளில் சுற்றி இருக்கக்கூடிய பலவிதமான கோவில்களிலிருந்து இறைவன் அந்த நீர்நிலைகளுக்கு வந்து தீர்த்தவாரி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியும் நடத்துவாங்க. அந்த அளவுக்கு இந்த மாசி மகத்துக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. இறைவனே வந்து நீர்நிலைகளில் நீராடும் பெருமை வாய்ந்த நாள் தான் இந்த மாசி மகத் திருநாள். இந்த அற்புதமான நாள் தான் சிவபெருமான் வருண பகவானுக்கு பாவங்கள் சாபங்களை நீக்கி ஆசிர்வாதம் புரிந்த அற்புதமான தினம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அம்பாள் தாட்சாயினி அவதாரம் எடுத்ததும் இந்த மாசி மகத் திருநாளில் தான். சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் தகப்பன் சுவாமியா ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்த நாளும் இந்த மாசி மகப் பெருநாள் தான். இப்படி இந்த மாசி மகத்துக்கு எக்கச்சக்கமான நற்பலன்கள் இருக்குது. இந்த அற்புதமான நாளில் புனித நீராடுவது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் வீட்டில் இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த நாளில் காலையில் அதிகாலையில் எழுந்து நம்ம வீட்டு நிலை வாசலில் இந்த ஒரு தண்ணீரை தெளித்து கோலம் போடணும். பொதுவாகவே காலையில் எழுந்தோன்னே நம்ம செய்யக்கூடிய முதல் வேலைன்னு பார்த்தோன்னா வாசலில் பெருக்கி சுத்தம் செய்து கோலம் போடுவது தான். அந்த காலத்துலலாம் சாணி மெழுகி கோலம் போடுவாங்க. ஆனால் இப்போது ஃப்ளாட் சிஸ்டம், சின்ன சின்ன இடம்தான் இருக்குது. அந்த வகையில் சாணி சாணம் எல்லாம் ஒழுகி நம்மளால் கோலம் போடுவதற்கான வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. முடிந்தவரை அந்த சாணத்திற்கு நிகரான என்ன ஒரு பொருளை நம்ம வைத்து அந்த கோலத்தை போடுவது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். அந்த வகையில் பார்த்தோன்னா தண்ணீரில் மங்களகரமான பொருள், அதுவும் கிருமி நாசினி அப்படின்னு சொல்லப்படும் அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சமாக சேர்த்து அதோடு சேர்ந்து கொஞ்சமாக பன்னீர் விட்டு அதோடு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை வைத்து மெழுகுனா மெழுகிக்கலாம் அல்லது தெளித்து அந்த வாசலில் கோலம் போடும் பொழுது ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னும், நிலை வாசலில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த வீட்டிற்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதுவும் சிறப்பு மிகுந்த நீர்நிலைகளுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் இந்த மாசி மகத் திருநாளில் நம் வீட்டில் வாசல் தெளிக்கும் அந்த நீரை மங்களகரமாகவும் ஐஸ்வர்ய மிகுந்ததாகவும் மாற்றி அந்த தண்ணீரை வைத்து நம்ம தெளித்து கோலம் போடும் பொழுது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. இந்த தண்ணீரை வீட்டு வாசலில் தெளித்தோ அல்லது தண்ணீரை வைத்து மெழுகி சில பேர் கோலம் போடுவாங்க. அந்த மாதிரி தண்ணீரை வைத்து துடைத்து கோலம் போடும் பொழுது வீட்டிற்கு ஒரு விதமான நறுமணம் வரும். வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுதே அந்த ஒரு நறுமணம் அப்படிங்கிறது வீட்டிற்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணும். எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனை இருக்கும் மாதிரி அந்த ஒரு தண்ணீர் உதவி செய்யும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த மாசி மகத் திருநாளில் இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போட்டு மகாலட்சுமி கடாட்சத்தோடு கோடீஸ்வர யோகம் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.